ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடம் மழையால் சிதலமடைந்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் இருக்கிறார். சுடலைக்குமார், பள்ளியின் கட்டிடத்தில் விரிசல்கள் ஏற்பட்டு மழைநீர் உட்புகுவதால் மாணவர்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள்? இதனை சரி செய்ய நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது?
நெல்லை மாவட்டம் பொன்னாக்குடி ஊராட்சி ஒன்றிய அந்த தொடக்க பள்ளியானது கனமழையின் காரணமாக அந்த பள்ளி முழுவதுமாக மழைநீரானது ஒழுகிக் கொண்டிருக்கிறது. இதனால் மாணவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் அருகில் உள்ள ஒரு ஓட்டு கட்டிடத்தில் கல்வி பயிலக்கூடிய ஒரு அவலநிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2024ஆம் ஆண்டு ஒரு வருடத்திற்கு முன்பாகத்தான் சுமார் 1.68 லட்சம் செலவில் பராமரிப்பு பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டிற்குள் இந்த கட்டிடமானது மழைநீர் ஒழுகி வகுப்பறை முழுவதுமாக மழைநீராக காட்சியளிக்கின்றது. மாணவர்கள் அங்கு வகுப்பறைகள் கற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அருகில் உள்ள ஒரு ஓட்டு கட்டிடம் ஒன்றில் தற்பொழுது மாணவர்கள் பள்ளி பயிலக்கூடிய ஒரு நிலை என்பது நீடித்து வருகிறது. கிட்டத்தட்ட 100 மாணவர்கள் பயின்ற இந்த பள்ளியில் தற்பொழுது 20 மாணவர்கள் மட்டுமே பயின்று வருகிறார்கள். பள்ளியினுடைய அந்த கட்டமைப்புகள் என்பது மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டு கட்டப்பட்ட இந்த கான்கிரீட் கட்டிடமானது பல முறை புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டும் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பாக 1,68,000 மதிப்பிலான அந்த புனரமைப்பு பணிகள் பயிர் செய்த பின்பாகவும் தற்பொழுதும் கூட இந்த மழையின் காரணமாக ஒழுகக்கூடிய ஒரு நிலை என்பது நீடித்து வருகிறது. எனவே உடனடியாக இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும். அந்த பள்ளிக்கு போர்க்கால அடிப்படையில் இந்த கட்டமைப்பு பணிகளை சீரமைக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.